ஹலோ குட்டீஸ், welcome to Konjum Tamil Mazhalaigal. இன்னைக்கு நம்ம திருக்குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். திருக்குறளை எழுதியது யாருன்னா திருவள்ளுவர். இவர் தான் திருவள்ளுவர். இவரோடதுலேருந்து இப்போ நம்ம திருக்குறளில் கடவுள் வாழ்த்து அந்த அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் திருக்குறள் வந்து பார்க்க போகிறோம் இப்போ. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இங்க நீங்களும் சொல்லுங்க பாப்போம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுதான் இந்த திருக்குறள். இந்த திருக்குறளோட அர்த்தம் என்னங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த அ, ஆ, இ, ஈ எல்லா எழுத்துக்களும் இருக்கு. இந்த தமிழ் எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே அங்கிறத தான் அடிப்படையாக கொண்டு இருக்கு. அதே மாதிரி தான் இந்த உலகம் வந்து எதை அடிப்படையாக கொண்டு இருக்குன்னா கடவுள். அதுதான் இந்த திருக்குறளோட அர்த்தம். இந்த க திருக்குறள் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you குட்டீஸ். பாய் குட்டீஸ்.